வித்மகே பக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயா ஓம் ஆதித்ய சோமாய மங்களாய புத யஷ குரு சுக்கர ஷனிய ராகவ கேதவ நமக உலக மக்கள் அனைவருக்கும் யோக அன்பு வணக்கம் நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ அசையும் நவக்கிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம் இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆடி மாதம் ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமையாகிய இன்றைய திதி சதுர்த்தி காலை எட்டு மணி நாற்பது நிமிடங்களுக்கு பின்பு பஞ்சமி நட்சத்திரம் பூரட்டாதி இரவு எட்டு மணி நாற்பத்தி ஒரு நிமிடங்களுக்கு பின்பு உத்திரட்டாதி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை யமகண்டம் காலை ஆறு மணியில் இருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை குளிகை காலம் காலை ஒன்பது மணியில் இருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை இன்றைய நாளுக்கான சந்திராஸ்தம நட்சத்திரங்கள் புனர்பூஷம் பூஷம் பூசம் வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய என் கணித பிறப்பு எண் ஏழு விதி எண் நான்கு பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம் மேசராசியை சேர்ந்தவர்களுக்கு தனித்தன்மை பெருகக்கூடிய நாள் அதாவது உங்களுக்கான செயல்பாடுகள் உங்களுக்கான மதிப்பு உங்களுக்கான மரியாதை மிகுதியாகும் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களை அனுசரித்து போகக்கூடிய தன்மை வெளிப்படும் பொதுவாகவே குடும்பமாக இருந்தாலும் உறவாக இருந்தாலும் தேவையில்லாத மன கஷ்டங்கள் விலகக்கூடிய தொழில் ரீதியான வகையில் பண வருமானங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தியாகத்தை கடைபிடிக்கிற ஒவ்வொரு மனுஷாளுக்கும் யோகத்தை கைப்பிடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேசராசியை சேர்ந்தவங்க அங்குஜ கணபதியை வழிபாடு செய்வது நல்லது ராசியை சார்ந்தவர்களுக்கு பண வரவு கிடைக்கக்கூடிய நாள் அதாவது பண வரவில் மேன்மை பல்வேறு விதத்தில் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலை நிற்கக்கூடிய தகுதிகள் மிகுதியாக கூடிய நாளாகவும் நீண்ட நாள் கடன் தொலையிலிருந்து விடுபடக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும் அற்புதம் மிகுந்த இருமனம் இணையும் திருமண வாழ்வில் முழு மனதோடு செயல்படுவது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க உப்பிழியப்பன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு லட்சியம் நிறைவேறக்கூடிய நாள் அதாவது உங்களுடைய லட்சிய பாதையில் நிச்சயமான முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய கச்சிதமான சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையும் ராசி அதிபதி சாதகமாக இருக்கிறதுனால புதிய தொழில் அமையக்கூடிய அல்லது வியாபாரத்தில் வந்து வெகு விமரிசையாக வருமானங்கள் கிடைக்கக்கூடிய எல்லாவற்றுக்கும் மேலாக வங்கித் துறையில் உள்ளவர்களுக்கு வளர்ச்சிகள் மிகுதியாக கூடிய நல்ல நாள் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மாமியாரிடமும் சாமியாரிடமும் கவனமாக இருப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ராசியை சேர்ந்தவங்க சுவாமி நாகநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாள் அதாவது உங்களுடைய அடி ஆசைப்பட்ட அசையா சொத்துக்களை வாங்க முடியும் கடந்த காலங்களில் தடைப்பட்ட கட்டிட பணிகளை மீண்டும் நடத்தி காட்ட முடியும் பொதுவாகவே கட்டிடத் துறையில் உள்ளவர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும் அற்புதம் மிகுந்த இந்த நாளில் மந்திரத்தையும் எந்திரத்தையும் தந்திரத்தோடு கையாள்வது நல்லது இந்த நாளை பொறுத்தளவுக்கு மிதன ராசியை சேர்ந்தவங்க முல்லை வனநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது சியை சார்ந்தவர்களுக்கு பிரிந்து போனவர்களை சந்திக்கக்கூடிய நல்ல நாள் அதாவது கடந்த கால சிறிய வயது பழைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும் தொழில் ரீதியான வகையில் சரிந்து போன தொழிலில் கூட ஓரளவு வளர்ந்து காட்டக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும் பொதுவாகவே தன்னுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி என்ற விஷயத்தையும் குடும்ப ரீதியாக மகிழ்ச்சி என்ற அம்சங்களையும் சந்திக்க முடியும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பொருள் தேட முயற்சிப்பதோடு மட்டுமல்லாமல் கடவுளுடைய அருள் தேடவும் முயற்சிப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மராசையை சேர்ந்தவங்க மகாலிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு காசு பணம் சேரக்கூடிய நாள் அதாவது ராசி அதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பல்வேறு வகையில் பண வரவுகள் கிடைக்கும் காசு பண சேர்க்கையில் கடந்த காலங்களில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் தானாக விலகும் சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால அதிகாரமான வகையில் தன பணம் சேரக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சம்சார வாழ்விலும் சந்நியாச வாழ்விலும் புண்ணியம் சேர்ப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க தூண்டி கரு பர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிகாரம் சேரக்கூடிய நாள் அதாவது ஜென்ம ராசிக்கு லாபஸ்தானாதிபதி சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலும் எந்த ஒரு காரியத்திலும் அடிவணிஞ்சு போகிறோம் அப்படிங்கிறத விட அதிகாரமான வகையிலே சாதிக்கக்கூடிய சந்தோஷமான சூழல் அதிகரிக்கும் பஞ்சமஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் புத்தரப்பேர் இல்லாத பாக்கியவாதிகளுக்கு புத்தரப்பேர் கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உண்மையோடு உழைச்சவங்க நன்மையோடு வாழ்வாங்க என்பதில் உறுதி கொள்வது நல்லது நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆத்ம பலம் பெருகக்கூடிய நாள் அதாவது ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ஆர்வமும் நாட்டமும் அதிகரிக்கும் போகாத புண்ணியத்தலங்களுக்கு போய் வரக்கூடிய வாய்ப்பு ஒரு சில பேருக்கு அமையும் கடந்த காலங்கள் வேண்டிய வேண்டுதல் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளுக்கான சிறப்புகள் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இயற்பியல் வேதியியல் தெரிந்தாலும் வாழ்வியல் பாடத்திற்கு வளைந்து கொடுப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க தௌழபுரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு மேதைகளின் நட்பு கிடைக்கக்கூடிய நாள் அதாவது உங்களுடைய தகுதிக்கு தகுந்த அல்லது தகுதிக்கு மிகுந்த நட்புகள் கிடைக்குது அப்படிங்கிறத விட சான்றோர்களையும் ஆண்டோர்களையும் சந்திக்கக்கூடிய அதாவது ஆன்மீக பெரியோருடைய ஆசிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைது ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பேச்சு சம்பந்தப்பட்ட மத போதகர் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு பெருவாரியான மதிப்புகள் கிடைக்கும் அற்புத மிகுந்த இன்றைய நாளில் உழைப்பாக இருந்தாலும் பிழைப்பாக இருந்தாலும் நடி ாமல் இருப்பது நல்லது இன்றைய நாள பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க செல்வாம்பிக தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பொழுதுபோக்கு அம்சங்களில் ஈடுபடக்கூடிய நாள் அதாவது விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையோடு சேர்ந்து எதிர்கால திட்டங்களை தீட்டக்கூடிய நல்ல நல்ல சூழல் உருவாகும் பொதுவாகவே சட்டத்துறையில் உள்ளவங்க நட்டமில்லாத நன்மைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சுந்தர காண்டம் படிப்பது அல்லது கேட்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க மகா காளேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது అమ్మో <tries> கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு வேதனைகள் விலகக்கூடிய நாள் அதாவது சோதனையான காலங்களும் வேதனையான காலங்களும் விலகக்கூடிய நாளாக ஆரம்பமாகுது இதில் ஓரளவுக்கு சாதனைகள் செய்யக்கூடிய சாமர்த்தியம் மிகுதியாக கூடிய சூழல்கள் உருவாகும் வெளிநாட்டு பயணங்களில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனைவி என்ற ஸ்தானத்திற்கு மதிப்பு கொடுப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க சக்தி விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது Terima kasih telah menonton! மீனராசியை சார்ந்தவர்களுக்கு வீடு நிலம் வாங்கக்கூடிய நல்ல நாள் அதாவது சொந்த வீடு வாங்கக்கூடிய சொந்த விவசாய பூமி வாங்கக்கூடிய ஆசைகள் ஒரு சில பேருக்கு பலிதமாகும் ஏற்கனவே வீடு நிலம் வாங்கி அதில் ஏதாவது கடன் தொலை இருந்து நினைங்களே அந்த கடன் தொலையிலிருந்து இருந்து விடுபடக்கூடிய அளவுக்கு கௌரவமான அம்சங்களும் அரிய பெரிய உதவிகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களும் உருவாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆடுற மாட்ட ஆடிக்கறக்கணும் பாடுற மாட்ட கறக்கணும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்த மீன ராசியை சேர்ந்தவங்க விட்டேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது நெஞ்சுக்கிணிய நேயர்களே இன்றைய நிகழ்ச்சியில் ஆன்மீக தகவல் மற்றும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு ரீதியான தின பலன்களை பார்த்தோம் இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியும் விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி உங்களில் இருந்தும் வறுமையில் உள்ளவங்க விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க கலஸ்தரம் அமையாமல் கவலைப்படுறவங்க தாய்மை அடையாமல் தவிச்சு நிக்கிறவங்க நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க வாஸ்துவ நம்பி வாசல மாத்தையும் வளம் காணாதவங்க はい。<ペー> கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க திரும்பிய பக்கம் எல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்ல ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குல தெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம்